வணக்கம். vijay வந்ததும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமா? அதிர்ச்சி அடைந்த கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷின் திருமண நிகழ்ச்சியில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
ரஜினிகாந்தின் நெற்றிக்கண் உள்ளிட்ட படங்களில் நடித்த நடிகை மேனகா சுரேஷின் மகள்தான் கீர்த்தி சுரேஷ்.
மலையாள
படங்களில் நடித்து வந்த அவர் தமிழில் இது என்ன மாயம் படத்தின் மூலம் அறிமுகமானார்.
பின்னர்
சிவகார்த்திகேயனுடன் இணைந்து அவர் நடித்த ரஜினி முருகன் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிய நிலையில் விஜயுடன் பைரவா, சர்க்கார் உள்ளிட்ட படங்களில் நடித்தார்.
நடிகர் மேலும்
தமிழ் சினிமாவில் பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து வந்த கீர்த்தி சுரேஷ் அவர்கள் தனது காதலர் ஆண்டனி தட்டிலுடன் இன்று திருமணம் செய்து கொண்டார்.
இந்த
திருமணம் கோவாவில் நடைபெற்றது. இன்று காலை 9:40 மணி அளவில் இந்த திருமணம் நடைபெற்றது.
இந்த
திருமணத்தில் நடிகரும் தவெக கட்சி தலைவருமான vijay அவர்கள் கலந்து கொண்டார்.
அதாவது
விஜயின் நெருங்கிய நண்பர் சஞ்சய் வீட்டு அருகேதான் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் சென்னையில் வசித்து வருகிறார்.
விஜயின்
நெருங்கிய தோழியாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்காக vijay அவர்கள் கோவா சென்ற நிலையில் அங்கு எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று தற்போது வெளியாகி வைரலாக பரவி வருகிறது.
அதில்
பட்டு வெட்டி பட்டு சட்டையில் மாப்பிள்ளை போல செம்ம மாசாக போஸ்ட் கொடுத்துள்ளார் thalapathy vijay அவர்கள்.
குறிப்பாக
இந்த திருமண நிகழ்ச்சியில் vijay அவர்கள் கலந்து கொண்டதை பார்த்தவுடன் அந்த திருமண நிகழ்ச்சியில் இருந்தவர்கள் பலரும் ஓடி வந்து vijay அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது.
மேலும்
திருமண நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருந்த அனைவரின் கண்களும் vijay அவர்கள் மீதுதான் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
மொத்தத்தில்
இன்றைய தினம் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களது திருமண புகைப்படங்களை விட கலந்து கொள்ள சென்ற vijay அவர்கள் இடம்பெற்றுள்ள அந்த ஒரு புகைப்படம் தான் வைரலாக பரவிவருகிறது.
திருமணத்தில் தமிழ்நாடு
மட்டுமின்றி உலகளவில் vijay அவர்கள் எங்கு சென்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேன் பேஸ் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.